கல்லூரியில் ஒரு இண்டஸ்ட்ரியல் விசிட்டுக்கு அழைத்து செல்லும் பொழுது டீ கடையில் நிறுத்தினான். அருகில் ஒரு டேம் இருந்தது. அதுல எல்லா பசங்களும் திடீரென்று உற்சாகப்படுத்தி, டேய் நம்ம செட்ல யார் வீரன்னு பார்ப்போம், நீ போறியா நான் போறியா என்று சொல்லி அதுல போய் குதிச்சு உன் வீரத்தை காமி என்று சொல்லி எல்லாரும் தூண்டி விட ஆரம்பிச்சாங்க. அப்போ திடீர்னு ரெண்டு பசங்க குதிச்சானுங்க. ஆட்டம் பாட்டம் போட்டு பாருங்கடா நாங்க தான் தைரியசாலிகள் என்று சொல்லி வீரத்தை காமிச்சு நீச்சல் அடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா திடீரென்று கொஞ்ச நேரத்திலே அவர்களை அந்த டேம்ல உள்ள கரண்ட் அவளை இழுக்க ஆரம்பிச்சது. அவங்க முயற்சி செஞ்சு அதுக்கு அகேன்ஸ்டா கரைக்கு வரும்படி அவர்கள் நீச்சல் அடிக்க முயற்சி செஞ்சாங்க. ஆனா அந்த கரண்ட் மிக வலிமையா இருந்ததுனால் அவங்களால ஒன்னும் செய்ய முடியல. அப்படியே அவர்களை இழுத்து தண்ணீர் அண்டையில் கொண்டு சென்று அவர்கள் மரித்த சடலம் தான் மேலே வந்தது. எல்லாருடைய சத்தமும் அழுகையாக மாறினது. இப்படி பிரியமானவர்களே, நமக்கு தேவையில்லாத பாதைகளில், தேவையில்லாத செயல்களில், நீதியற்ற வழிகளில் சேராமல் ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற ஏற்ற ஜீவ பாதையிலே ஞானம் நம்மை நடக்க செய்கிறது, நம்மை காப்பாற்றுகிறது. அது நமக்கு மிக முக்கியமாய் தேவை.